Seeman அவர்கள் எங்கே இருக்காருன்றது வந்து காவல்துறைக்கு தெரியாதா? டெய்லியுமே பத்திரிகையாளர் சந்திக்கக்கூடிய ஒரு நபர் அவர். அவர் நேரில் பார்த்து சம்மன் கொடுத்துருக்கலாம், இல்லை அவர் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கலாம். கதவுல ஒட்ட வேண்டிய அவசியம் என்ன? நீலாங்கரை இன்ஸ்பெக்டருக்கு அங்கே என்ன வேலை? அவர் அனுப்புனது யார்? கட்டாயம் அந்த நீலாங்கரை இன்ஸ்பெக்டரை யாரோ ஒருத்தர் அனுப்பி தான் அவர் அங்கே வந்திருப்பார். ஒரு திருடனோ ஒரு கொலைகாரனோ பதுங்கி இருக்கிற ஒரு கடத்தல்காரனை பிடிக்கிறதுக்கு எப்படி வருவாங்க? அந்த ஃபோர்ஸில் தான் இன்ஸ்பெக்டர் வந்தார். அதை நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பெரிய ரவுடிசம். ஒரு மனிதனை ஈவு இரக்கமற்ற முறையில் தாக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் இராணுவ வீரர் தெரிந்து அந்த நேரத்துலையும் அவர் வந்து தண்ணி கொடுக்கவோ இல்லை ரெஸ்ட் ரூம் போக கேட்டிருக்காரு. மூடிக்கிட்டு அங்கே உக்காடுறான்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? அவங்களுக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுக்குறது? இந்த தைரியம் எங்கேருந்து வருது?
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் லைன் டாக்டர் சுரேஷ் பாபு, இந்திய முன்னாள் இராணுவ வீரர் முப்படை கூட்டமைப்பு மாநில தலைவர் லைன் டாக்டர் சுரேஷ் பாபு அவர்கள். வணக்கம் சார். seeman அவர்களோட வீட்டில் பாதுகாவலராக இருந்த முன்னாள் இராணுவ வீரர் வந்து தாக்கப்பட்டிருந்தாங்க. இது குறித்து பல்வேறு சர்ச்சைகள் போயிட்டு இருந்துச்சு. இதற்கு ஆதரவாக பல்வேறு நபர்கள் பேசினாலும் இராணுவத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஆதாரப்பூர்வமாக அதிகாரப்பூர்வமாக கண்டனங்கள் தெரிவிக்க வேண்டியது முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. உங்களுடைய கண்டனத்தையும் உங்களுடைய புகாரையும் இன்றைக்கு கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்துறீங்க. இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய முதல் கருத்தை சொல்லுங்க.
சம்பவம்னா இன்றைக்கி என்ன நடந்ததுன்றதை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும், கோடிக்கணக்கான மக்கள் இன்றைக்கி வந்து இந்த 2-3 நாளாகவே இந்த செய்தி தான் ஊடகங்களில் பரவிக்கிட்டு இருக்குது. எல்லாரும் பார்த்துருப்பாங்க. இது வந்து முன்னாள் இராணுவர்கள் தாக்கப்படுறது இந்த 4 வருஷத்தில் ஒன்றும் புதுசு இல்லை, நிறைய தாக்கப்பட்டிருக்காங்க. காரணம் என்னென்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை பற்றி இதுவரைக்கும் வாய் திறக்கவே இல்லை. பல்வேறு போராட்டங்கள் நாங்கள் நடத்தியிருக்கிறோம் முன்னாள் இராணுவர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை சொல்லி. மற்ற மாநிலங்களை குறிப்பிடும்போது இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் முன்னாள் இராணுவர்கள் பாதுகாப்பாக இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான சலுகைகள், சிறப்பு சலுகைகள் செய்து கொடுக்குறாங்க அந்தந்த மாநில அரசு. அப்படி இருக்கும்போது இந்த மாநில அரசு எங்களுக்கு வந்து எந்த சிறப்பு சலுகைகள் செய்யலாலும் பரவாயில்ல, செய்யலை, அது வேறு விஷயம், செய்யறதில்ல. இவங்களோட பொருட்டாக கூட அவர் நினைக்கல. 4 லட்சம் தமிழ்நாடு முன்னாள் இராணுவர்கள், தமிழ்நாட்டில் 4 லட்சம் முன்னாள் இராணுவர்கள் இருக்காங்க. இவங்களை வந்து இது வரைக்கும் இவங்களோட குறைகளை கேட்டறிந்ததில்லை. இவங்க பின்னாடி ஒரு 20 லட்சம் ஓட்டு இருக்குது. முன்னாள் இராணுவர்களோட ஓட்டு வந்து தமிழ்நாட்டில் 20 லட்சம் ஓட்டு இருக்குது. இந்த ஓட்டு வங்கியை கூட அவர் வந்து துச்சமான நினைக்கிறார். அவர் வந்து ஒரு ராஜா மாதிரி. ஏன்னா முன்னாள் இராணுவர்கள்லாம் வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து கைதேர்ந்தவர்கள், புத்திசாலிகள், திறமைசாலிகள். இவங்க வந்து எல்லா நேரத்துலையும் எல்லா இதுலையும் பக்குவப்பட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டிருப்பாங்க. கடுமையான போராட்டங்கள் எதுவும் பண்ண மாட்டாங்க, யாரையும் விமர்சனம் பண்ண மாட்டாங்க. அவர்கள் வேலை உண்டு அவர்கள் உண்டு, அவங்க போயிட்டுருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ கடுமையாக தாக்கியிருக்காரு ஒரு காவல் ஆய்வாளர். இவர் தடுக்க தான் செய்கிறாரு. இது வந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து அவர் மேலே வந்து இவர் காவல்துறையை தாக்குனதா பொய்யான ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இது முற்றிலும் கண்டிக்கத்தக்கது. இது வந்து ஒரு மன்னர் ஆட்சின்றது வந்து இப்போ ப்ரூஃப் பண்ணுறாங்க அவங்க. வளசரவாக்கம் போலீஸ் ஆய்வாளர் வந்து அங்கே ஒரு பிட் நோட்டீஸ் பேப்பர் ஒட்டுறாரு. சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து கையில் கொடுக்கணும், கையில் சர்வ் பண்ணணும். seeman அவர்கள் எங்கே இருக்காருன்றது வந்து காவல்துறைக்கு தெரியாதா? டெய்லியுமே பத்திரிகையாளர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நபர் அவர். டெய்லியும் பத்திரிகையாளர்கள் அவர் என்னைக்காவது ஒரு நாள் தான் பத்திரிகையாளர் சந்திக்காமல் இருக்கார். பத்திரிகையாளர் சந்திக்கக்கூடிய இடம் டெய்லியும் ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறை பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு. அவர் நேரில் பார்த்து சம்மன் கொடுத்துருக்கலாம், இல்லை அவர் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கலாம், இல்லை வீட்டில் அவருடைய மனைவியார் வீட்டில் இருக்காங்க, மனைவியார் நேரில் வந்து கொடுத்துருக்கலாம். கதவில் ஒட்ட வேண்டிய அவசியம் என்ன? சரி, கதவில் ஒட்டினாங்க. இது வந்து வீட்டில் உள்ள காவலாளி அதை பார்த்தாரு. அவர் அம்மையாருக்கு வந்து செய்தி சொல்லிட்டாங்க, மாதிரி ஒட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. மேடம் வந்து ஓகே நான் பார்த்துட்டு கிழிச்சு போட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. கிழிச்சு கொண்டு போய் அவர் கையில் தான் கொடுத்துருக்காரு. மீண்டும் அந்த அம்மா வந்து 2 ஒட்ட வச்சு எல்லாம் தனித்தனியாக கிழிச்சு படித்து பார்த்துட்டு தகவலை வந்து நான் சொல்லிட்டேன், ஆனால் உங்களுக்கு தேவையில்லைன்னு விட்டுட்டாங்க. அது ஒரு நாள் அது முடிஞ்சுது. அதோட நீலாங்கரை இன்ஸ்பெக்டருக்கு அங்கே என்ன வேலை? அவர் அனுப்புனது யார்? கட்டாயம் அந்த நீலாங்கரை இன்ஸ்பெக்டரை யாரோ ஒருத்தர் அனுப்பி தான் அவர் அங்கே வந்திருப்பார்.
இல்லை, வளசரவாக்கம் வந்து அந்த காவல் நிலையத்திலேருந்து தகவல் கொடுத்து தான் அவர் வந்திருக்காருன்னு சொல்றாங்க.
யார் சொன்னது அப்படி? இது வரைக்கும் யாரும் சொல்லவே இல்லை. எத்தனை நாள் ஆயிடுச்சு? நான் 3 நாளாக இப்போ மீடியாவில் பேசிகிட்டு இருக்கோம். வளசரவாக்கம் இன்ஸ்பெக்டர் நீலாங்கரை இன்ஸ்பெக்டருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்போ வளசரவாக்கம் இன்ஸ்பெக்டருக்கு சொன்னது யார்? அவங்க கிழிச்சாங்களா போய் பாருங்கன்னு சொன்னது யார்? இப்போது ஒரு எந்த ஒரு கல்யாண பத்திரிகையாக இருந்தாலுமே சரி, கல்யாண பத்திரிகையாக இருந்தாலும் சரி, ஏதாவது நிகழ்ச்சிகள் கொடுக்குற பத்திரிகையாக இருந்தாலும் சரி, நம்ம அந்த தகவல் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அது பயனற்றது தான்.
இல்லை, இப்போ அது குறித்து உள்ள போய் விசாரிக்க போகும்போது தான் தடுத்து நிறுத்தினாரு அப்படின்னு.
அவன் வந்து அது தேவையான தகவல் அவன் தெரிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் அது பயனற்ற பேப்பர் தானே அது. இவங்க பேசுறது இருந்தால் திரு seeman அவர்கள்ட்ட பேசியிருக்கலாம், இல்லை seeman அவர்களுடைய மனைவி இருக்காங்க அவங்கக்கிட்ட பேசியிருக்கலாம். இவங்க வந்து வேண்டுமென்னே, அதாவது தாக்குவதற்காகவே வந்தால் ஒரு திருடனோ ஒரு கொலைகாரனோ பதுங்கி இருக்கிற ஒரு கடத்தல்காரனை பிடிக்கிறதுக்கு எப்படி வருவாங்க? அந்த ஃபோர்ஸில் தான் இன்ஸ்பெக்டர் வந்தார். அதை நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பெரிய ரவுடிசம், இந்த ஹீரோயிசத்தை காட்டுற வர மாதிரி சினிமா நிறைய பார்ப்பார் மாதிரி தெரியுது. அவர் சினிமாவில் ஓடி ஓடி பிடிக்கிற மாதிரி சினிமா போலீஸ் மாதிரி ஓடி வந்தார்.
இல்லை, அவர் தாக்கியதாகவும் துப்பாக்கி எடுத்து மிரட்டியதாகவும் தானே சொல்றாங்க.
ஏதாவது ஒரு அதான் இன்னி வரைக்கும் சொல்கிறாங்க, துப்பாக்கி எடுத்து மிரட்டினார் மிரட்டினார். எங்கே துப்பாக்கி எடுத்து மிரட்டினார்? துப்பாக்கி எங்கே கையில் எடுத்து வச்சார்? துப்பாக்கி எடுத்து மிரட்டுறதுன்னா எப்படி? இடுப்பில் தான் துப்பாக்கி இருக்குது. வேனில் தள்ளி இவங்க வந்து மிதித்து குத்துறாங்க, கண்ணில் கை வச்சு அழுத்துறாங்க, அது வரைக்குமே இடுப்பில் தான் துப்பாக்கி இருக்குது. அவர் எப்போ எடுத்து மிரட்டினார்? அவ்வளோ எளிதாக இருக்கக்கூடிய இடத்துல துப்பாக்கி அவர் வைக்கல. அவர் அது சேஃப்டியாக ஒரு ரோப் போட்டு கட்டி தான் வச்சுருக்காங்க. அதெல்லாம் எடுக்கவும் முடியாது. என்கிட்ட துப்பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து எனக்கு எங்கேயாவது தவறுதலாக பற்று போகுது. இவங்க வந்து கண்ணாமண்ணா தாறுமாறாக அடிக்கிறாங்க. ஒரு மிருகத்தை எப்படி அவங்க சித்திரவதை, அதை விட இன்னும் கொடுமையாக சித்திரவதை பண்ணுறாங்க.
இது வந்து ஒரு வீட்டில் வளர்க்கக்கூடிய விலங்குகளை கூட இந்த மாதிரி அடிக்கக்கூடாது, தாக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. ஒரு மனிதனை ஈவு இரக்கமற்ற முறையில் தாக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் இராணுவ வீரர் தெரிந்து. அது மட்டும் இல்லைங்க, சாதியை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
இல்லை, அவர் பேசுனது சாதி வார்த்தைகளே கிடையாது அப்படிங்கிறது தான் அரசு தரப்புலேருந்து
வேற என்ன வார்த்தை அது? நாடாரா நாடாரா அப்படின்னா நாடாரா நாடாரான்றது என்ன வார்த்தை?
இல்லை, விளையாடாத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக தான் வந்து அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க சார்.
இல்லையே, எங்க நீங்கள் பார்த்தீங்க?
உண்மை சரிபார்ப்பு,
விளையாடாதேன்னு சொல்றதுக்கு அங்கே அவசியமே இல்லையே. விளையாடாதே அப்படின்னு சொல்றதுக்கு அவசியம் எங்க என்ன வந்தது? அவர் விளையாடிட்டா இருக்காங்க, அடிக்கிறாங்க, இவர் திருப்பி பேசுறாரு, நீ நாடாரா நீ நாடாரா, அந்த நாடாரான்னு சொல்ல வேண்டிய அவசியம் அங்கே என்ன வந்தது?
உண்மை சரிபார்ப்பும் குழு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது விளையாடாத அப்படின்னு சொன்னதுதான் அப்படிதான் சொல்லியிருக்காரு.
இவருக்கும்
ஆனா அது நாடாறு சாதி ரீதியா எங்கேயுமே சொல்லலை அப்படிங்கிறது தான் அரசு தரப்புலேருந்து பதில் சார்.
நாடாரா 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 என்கிட்ட சொல்ல சொல்லுங்க. இப்போ நான் தான் போராடிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எந்த ஒரு கட்சி தலைவர்களும் இதுக்காக ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல இன்னைக்கு வரைக்கும். இதுவே எனக்கு வந்து மிக வருத்தமான செய்தியாக இருக்குது. திமுகவின் அராஜக போக்கை கண்டித்து, ஏன்னா காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதலமைச்சர் அவர்கள், முதலமைச்சருக்கு கண்டனம் தெரிவிச்சார். முதலமைச்சருக்கு இந்த செய்தி தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல எனக்கு.
இல்லை, இன்ஸ்பெக்டருக்கு முன்னாடி இருக்கிறவர் வந்து ஒரு எக்ஸ் ஆர்மி அப்படின்னு தெரியாது இல்லை, அவர் முன்னாடி இருக்காரு, அவர் கட்சி
அவர் சொல்றாரு, இங்கே தான் இது பண்ணுறீங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன் அவருக்கு தெரியும், எக்ஸ் சர்வீஸ்மேன் தான் துப்பாக்கி வச்சிருக்க முடியும், நீ மிலிட்ரிக்காரனா அவர் சொல்கிறார்.
இல்லை தொடக்கத்துல உள்ள போகும்போதே வந்து தடுத்து நிறுத்துறாரு. அவர் வந்து காவலாளின்னு தான் அப்படின்னு தானே நினைச்சிருப்பாரு எஸ் இன்ஸ்பெக்டர் அவர்கள்.
காவலாளி எல்லாருக்குமே காவலாளி ஆளை பார்த்தா தெரியுது, உருவத்தை பார்த்தா மிலிட்ரிக்காரன்னு எல்லாருக்குமே தெரியுது. அவரும் சொல்கிறார், எக்ஸ் சர்வீஸ்மேன் சொல்கிறாரு, நான் எக்ஸ் சர்வீஸ்மேன் சார், அம்மா நான் கேட்டுட்டு வரேன். தள்ளிக்கிட்டு போகிறாரு, மறுபடியும் தள்ளி அவர் அடிக்கிறாரு. அது வேணும்னே அந்த ஒரு seeman மீது அவருக்கு என்ன கோபமோ என்னவோ தெரியாது. ஏன்னா அவருக்கு மேலே இருந்த அந்த ப்ரெஷர் அப்படி இருக்கலாம். seeman அவர்கள் மீது யாருக்கும் விருப்பம் வெறுப்பு இருக்கும், கட்டாயமாக இருக்க தான் செய்யும் திமுக காரங்களுக்கு. அவங்களால அவங்க யாரும் அனுப்பியிருக்காங்க, இவர் அடிக்கவே தான் வந்திருக்காரு, இந்த பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு தான் வந்திருக்காங்க. ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இதுதான் அவங்களோட நோக்கம். இது வந்து முன்னாள் இராணுவர்கள் பார்த்தாச்சுன்னாவே ஒரு சில காவல் ஆய்வாளர்களுக்கு வந்து பிடிக்கிறது இல்லை. ஏன்னா இவங்க ரியல் ஹீரோஸ், முன்னாள் இராணுவம் ரியல் ஹீரோஸ்.
இல்லை, அவங்களும் ஹீரோஸ் தானே சார், அவங்களும் ஹீரோஸ் தானே.
நேற்று தான் காட்டுறாரு, அது ஹீரோயிஸ், அது ரவுடிசம். ஒரு காலத்து ரவுடிசம் ஹீரோயிசமாக ஷோ பண்ண வராரு அவர். சினிமா பார்த்து ஹீரோயிசமாக ஷோ பண்ண வராரு. ஒரு ரவுடி.
இல்லை, அப்படி சொல்ல முடியுமா? ஒரே ஒரு சம்பவத்தை வச்சுட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னாள் ராணுவ வீரருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இப்போது அரியலூர் மேட்ரு இப்போ தான் முடிஞ்சுது, 2 மாதம் தான் ஆச்சு. அரியலூரில் ஒரு முன்னாள் இராணுவ வீரர் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க போகிறாரு. அதாவது சீருடை அணிந்து போகிறாரு. சீருடை அணிந்து மாவட்ட ஆட்சியாளரை சந்திக்க ஒரு இராணுவ வீரர் போகிறாரு. இராணுவ வீரருக்கு பொறுப்பாளர் வந்து மாவட்ட ஆட்சியர், மாவட்ட ஆட்சியர் மாநிலத்தில் கவர்னர், முதலமைச்சர் கூட கிடையாது. அவருக்கு ஒரு பிரச்சனைன்னா அவர் போய் கேட்க வேண்டியது அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளரோ அல்லது மாவட்ட ஆட்சியரோ தான். மாவட்ட ஆட்சியர் அவர் சந்திக்க போகிறாரு அரியலூர் மாவட்டத்தில். அங்கே 2 காவலாளிகள் இருக்காங்க, காவலர்கள். இவரை தடுத்து நிறுத்துறாங்க, உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. தடுத்து நிறுத்துறதுக்கு இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? ஒரு இராணுவ வீரனுக்கு மாவட்ட ஆட்சியர் ஒரு பிள்ளைக்கு தன்னுடைய தகப்பனை சந்திக்கக்கூடிய அதிகாரம் கூட இல்லையா?
இவர்களுடைய தகப்பனார் அப்படின்னு சொன்னால் இப்போ இவருடைய பொறுப்பாளர் அவர் வந்து மாவட்ட ஆட்சியர், அவர் சந்திக்க போகிறாரு. அவர் சந்திக்க கூட அனுமதி இல்லையா? இவர் இருந்து மறுக்கிறாரு.
இல்ல, அவர் என்ன காரணத்தினால போனார் சார்? என்ன காரணத்தினால?
அது சொல்கிறேன், அடுத்து சொல்கிறேன். உடனே வந்து ஒரு 5-6 போலீஸ் வர வைக்கிறாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய அக்யூஸ்டாக பிடிச்சி வச்சு, குற்றவாளியை பிடிச்சி வச்சிருக்கீங்க. யார் அந்த சாருன்னு கேள்வி கேட்குறாங்க. அண்ணா பல்கலைக்கழகம் மாட்டேன் இன்னி வரைக்கும் அந்த சாரை கண்டுபிடிக்கல. உங்களோட ஹீரோயிசத்தை காட்டுறது இங்கே தான், உங்களுக்கு மிலிட்ரிக்காரங்கிட்ட தான் கிடைச்சது உங்களுக்கு ஹீரோயிசத்தை காட்டுறதுக்கு. உடனே 5-6 போலீஸ் வர சொல்கிறாங்க. எந்த சட்டத்துலையும் எழுதப்படாத சட்டம், முன்னாள் இராணுவரை கைது பண்ணி கொண்டு போய், கைது பண்ணுறதும் ஒன்று தான், கூட்டு போய் ஸ்டேஷனில் உட்கார வைக்கிறதும் ஒன்று தான். இவர் கூட்டு போயிட்டு சாயங்காலம் 6 மணி வரைக்கும் வந்து அவங்களோட நீதிமன்ற காவலில் வச்சுருந்துருக்காங்க. அவங்க சாரி காவல் நிலையத்தில் வச்சுருந்துருக்காங்க. அப்படி வைக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. அந்த நேரத்துலையும் அவர் வந்து தண்ணி கொடுக்கவோ இல்லை ரெஸ்ட் ரூம் போவோ கேட்டிருக்காரு. மூடிக்கிட்டு அங்கே உக்காடுறான்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? அவங்களுக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுக்குறது? இந்த தைரியம் எங்கேருந்து வருது? நம்ம என்ன செஞ்சாலும் எதுவும் கேட்க மாட்டாங்க, போலீஸ் என்ன சொன்னாலும் அதுதான் கேட்டுக்குவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அந்த தைரியம் அவங்ககிட்ட இருக்கிறதுனால தான் தொடர்ந்து முன்னாள் இராணுவர்கள் தாக்கப்பட்டு வராங்க. அன்றைக்கு முதலமைச்சர் வாய் திறந்து இருந்திருந்தால் இந்த சம்பவம் இனி நடந்திருக்காது. இனியும் அவர் வாய் திறக்காமல் இருந்தால் இது போல தொடர்ந்து சம்பவம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஒட்டுமொத்தமா மறுபடியும் நீங்க சொல்றது வந்து ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் நடக்குது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறது ஒரு அரசியல் ரீதியான ஒரு குற்றச்சாட்டு மாதிரி தானே இருக்குது.
அரசியல் ரீதி தான் இது. அரசியல் வேற என்ன இருக்குது? முதலமைச்சர் கண்டுகொள்ளவே இல்லை.
இல்ல, ஒரு சில சம்பவங்கள்,
முதலமைச்சர் முன்னாள் இராணுவர்கள் கண்டுக்கிறதே இல்லை. நீங்கள் உங்களோட வயசு என்னன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் இது வரைக்கும் முன்னாள் இராணுவரை பற்றி அவர் பேச்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா? முன்னாள் இராணுவ பற்றி பேசியோ இல்லை அவர் குறைகளை கேட்டிருந்தோ இல்லை ஒரு வருத்தம் தெரிவித்தோ எதுவுமே செய்யறதில்லை.
இல்ல அரசு தரப்புல இருந்து எதுவுமே செய்யறது இல்லையா?
என்ன செஞ்சுட்டாங்க? இப்போ ரொம்ப அதிசயமாக இருக்குது. அவர் என்ன தூக்கத்தில் என்ன இருந்து சொல்லிட்டாருன்னு தெரியல. முதலமைச்சர் முன்னாள் இராணுவர்களுக்கு 1 கோடி ரூபாய் வரை சுயதொழில் தொடங்க கடன் உதவி கடன் கொடுக்கப்படும், வங்கி கடன் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. இதை அவர் தூக்கத்தில் எதனா கனவுகள் வந்து அப்படின்னு சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல. ஏன்னா அதுவும் அவர் வந்து முன்னாள் இராணுவர்கள்லாம் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க, ஏதாவது பண்ணணுன்றதாக சொல்லியிருப்பார். இந்த சம்பவம் பர்டிகுலராக அவர் காதுக்கு போச்சா இல்லையான்னு தெரியல. போனாலும் அவர் பெருசாக கண்டுக்க போகிறதில்ல. அப்படியா, எங்கே நடந்தது, எங்கே நடந்தது அப்படி தான் கேட்பார். அந்த சூழ்நிலையில் தான் அவர் இருக்கார். ஏன்னா அவரோட பிராண்டிங்கில் அவர் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ புதுசாக ஒரு அப்பான்னு ஒரு புதுசாக ஒரு பிராண்டு கண்டுபிடிச்சிட்டு அந்த பிராண்டை நோக்கி அவர் போயிட்டு இருக்கார். அவர் அதை பற்றி பேசணும்னா ஒன்று நான் 4 மணி நேரம் பேசுவேன். அது பேசணும். என்னுடைய சகோதரன் எல்லை காத்த இராணுவ வீரன் இன்று தாக்கப்பட்டிருக்காரு. அதுக்காக எந்த ஒரு அரசியல் கட்சி கூட இன்னைக்கு வரைக்கும் வாயை திறக்கலை. நான் ஒரு முன்னாள் முப்படைகள் நல கூட்டமைப்பு தலைவராக இருந்து நான் மட்டும்தான் இன்றைக்கி 3வது நாள் 4வது நாள் நான் பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு இருக்கிறேன். நான் திங்கட்கிழமை மதிப்புக்குரிய நீதிபதி அவர்கள் இதுக்கு என்ன வந்து தீர்ப்பு சொல்ல போகிறாருன்னு தெரியாது எனக்கு. அவரை விடுவிக்கணும், அவர் மேலே இருக்கிற வழக்குகள் போட்டுக்கிற வழக்குகள்லாம் ரத்து பண்ணணும். இந்த இன்ஸ்பெக்டர் பிரவீன்ராஜ் மீது வழக்கு பதிவு செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி இன்ஸ்பெக்டர் பிரவீன்ராஜ் வந்து யோகியம் ஒன்றும் கிடையாது. அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. நேற்றைய தினம் தாம்பரம் நீதிமன்றத்தில் வந்து அவர் வந்து வாரண்ட்டு போட்டிருக்காங்க. அவரே போயிட்டு சம்மன் கொடுத்தா அவரே ஆஜராகிறதில்ல. அப்புறம் இந்த சம்மன் கிழிக்கிறது வந்து பார்க்கறதுக்கு வந்துக்காருன்னா அப்போ அவ்வளோ யோக்கியனா? ஃபஸ்ட்டு இன்னொருத்தர் கேட்குறனா ஃபஸ்ட்டு உன் முகத்தை பார்த்து நீ கேட்கணும். ஒருத்தர் வந்து கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி இந்த 3 பேரில் உன்னை பார்த்து கேள்வி கேட்குது, நீ சரியானவனான்னு சொல்லிட்டு.
தனி மனித விமர்சனங்கள் வேணாம்ல. இப்ப நேரடியாக அவர் தனி மனித விமர்சனங்கள் தேவையில்லை.
எந்த தனி மனித விமர்சனம்?
இப்போ போலீஸ் குறித்து நீங்க குறிப்பிடும் போது கூட நீங்க சொல்றீங்களே, அந்த மாதிரி வேணாம்.
போலீஸ் தவறு பண்ணதே போலீஸ் தானே. இங்கே போலீஸ் தான் தவறு பண்ணியிருக்காங்க, கடுமையாக தாக்கியிருக்காங்க. அதாவது இந்த மீடியா வந்து இந்த முறை கரெக்டாக டெலிகாஸ்ட் பண்ணாங்க, கரெக்டாக கவர் பண்ணாங்க, கரெக்டாக டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இன்றைக்கி எவ்வளோ ஆதாரங்கள் இருக்குது, அதை வச்சு தான் இன்றைக்கி போராட முடியுது. மீடியாவோட உதவி இல்லைன்னா இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. அதுக்கப்புறம் காவல்துறைக்குள்ளே மீடியா அலோடு இல்லை. காவல்துறைக்குள்ளே வச்சு அவனை எப்போ எவ்வளோ தாக்குனாங்கன்னு தெரியாது. ஏன்னா அங்கே வந்து யாரையுமே அனுமதிக்கப்படலை. இவர் தான் அந்த ஏரியாவோட ராஜாவாச்சு. அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்காங்க. அப்படி தான் இவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் வந்து அங்கே எழுதியிருக்காங்க. ஏன்னா இந்த நியூஸ்லாம் வெளியே வரதுக்கு முன்னாடி அவர் செய்வது மொத்தம் செஞ்சு முடிச்சார், அவர் கடமை செஞ்சு முடிச்சிட்டாங்க. என்றைக்குமே வந்து ஒரு அரசு அதிகாரி அவர் கூட இருக்கிறவங்க வந்து அவங்க மாட்டிக்கிறதுக்கு வந்து விரும்ப மாட்டாங்க. அவர் எவ்வளோ தப்பிக்க வைக்க தான் நினைப்பாங்க. அப்படி தான் நீங்கள் தப்பிக்க வைக்கிறாங்க. அவங்களும் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் அது நடக்காது. நாங்கள் அதை விட மாட்டோம் இந்த முறை.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய முன்னாள் ராணுவ வீரருக்கான கோரிக்கைகள் என்ன இருக்கு சார்? வேற என்னென்ன கோரிக்கைகள் இருக்கு?
ஃபஸ்ட்டு பாதுகாப்பு இல்லை.
நீங்க
முதல்ல பாதுகாப்பு இருக்குங்க, அப்புறம் தான் கோரிக்கைக்கு போக முடியும். பாதுகாப்பே இல்லை. நம்ம சொந்த மண்ணிலேயே நமக்கு பாதுகாப்பு இல்லை. இராணுவ வீரர்களுக்கு வந்து அடிக்க தெரியாதா, இல்லை வேறு எதனா விதைக்க தெரியாதா? ஏன்னா நாங்கள் வந்து சட்டத்தை கடைபிடிக்கிறோம், சட்டத்திட்டங்களை மதிக்கிறோம், பெற்றோர்களை மதிக்கிறோம், உடன்பிறப்புகளை மதிக்கிறோம், மனுஷனை மனுஷனாக மதிக்கிறோம், மண்ணை மதிக்கிறோம், மக்களை நேசிக்கிறோம். எங்களுக்கு வந்து மேன் ஹேண்ட்லிங் பண்ணுறதோ இதெல்லாம் எங்களோட வேலை கிடையாது. நாங்கள் ஒருத்தர் அடிக்கிறோன்னா அவன் வந்து எனக்கு எதிரி நாட்டாக தான் இருப்பான், அவன் மட்டும் தான் நாங்கள் அடிப்போம். நம்ம மக்கள், நம்மளோட சகோதரர்கள், அவங்க அடித்தாலும் பொறுமையாக அடி வாங்கியிருக்காரு, அவர் தடுத்து தான் இருக்கார். திருப்பி அடித்தார் தாக்குறாரு சொல்கிறாங்க, தடுத்து தான் இருக்கார். உங்களை அடித்தா நீங்கள் தடுக்க மாட்டீங்களா? இப்போ நான் உங்களை அடிக்க வரேன்னா நீங்கள் என்ன தடுப்பீங்களா, இல்லை பேசாம கை கட்டி வாங்கிப்பீங்களா? நீங்கள் தடுப்பீங்களா? தடுக்க தானே செஞ்சார், இதை அடித்தார். இது எந்த ஊரில் எந்த நியாயம்னு தெரியல. தமிழ்நாட்டில் மட்டும் புதுசாக ஏதோ சட்டத்தை இவங்க ஏற்றி அதை நடைமுறைப்படுத்திருக்காங்களா என்னன்னு தெரியல. இன்றைக்கி வந்து நடக்கிறது எல்லாமே இந்த 4 வருடமாக நடப்பதெல்லாம் வந்து உண்மைக்கு புறம்பாகத்தான் இவங்க வெளிக்காட்டுறாங்க.
உங்களுடைய கூட்டமைப்பு இதற்கு முன்பு ராணுவ வீரர்கள் பாதிக்கப்படும் போது அவர்களுக்கு ஆதரவாக இருந்திருப்பீங்க. என்னென்ன மாதிரியான செயல்பாடுகள் உங்களுடைய கூட்டமைப்பு என்ன செய்யறாங்க?
நிறைய போராட்டங்கள். ஒரு இராணுவ வீரர் அடித்து கொன்னாங்க திமுக காரங்களை, திமுகவோட கவுன்சிலர் தான் அடித்து கொன்னார். அதுக்கு ஏன் முதலமைச்சர் வாய் திறக்கல?
அது நடந்து 2 வருஷம் ஆகி போச்சு. ஒரு மாடுபிடி போட்டியில் ஒரு இராணுவ வீரர் மாடு பிடிச்சிக்கிட்டு போகிறாரு. போலீஸுக்கும் அவருக்கும் தகராறு. அவர் பிடிச்சி சிறையில் போட்டாங்க. எந்த சட்ட புத்தகத்திலும் எழுதப்படலை. அவர் கைது பண்ண 8 மணி நேரத்துக்குள்ளே அருகில் உள்ள இராணுவ யூனிட் வந்து சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. அது கூட இவங்க செய்யலை. அப்போ முதல்ல இவங்கெல்லாம் வந்து நாடு ஆளத்துக்கு வந்து அப்பா தாத்தா மட்டும் முதலமைச்சராக இருந்தால் போதும், அது மட்டும் தான் நாடு ஆளத்துக்கு தகுதி இல்லை. முதல்ல படிப்பறிவு இருக்கணும். அவங்களுக்கு அது இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. படித்தாங்களா இல்லை அதுவும் பணம் கொடுத்து வாங்கிட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா பணம் தான் நிறைய இருக்குது, ஓட்டு வாங்குற மாதிரி அப்படியும் வாங்கியிருக்கலாம், வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி படித்து அதை செஞ்சிருந்தாங்கன்னா இராணுவ வீரர் கைது பண்ண உடனே 8 மணி நேரத்துக்குள்ள அருகில் உள்ள காவல் நிலையத்துக்கு சொல்லியிருப்பாங்க. இராணுவ வீரரையும் மதிக்க தெரியல, முன்னாள் இராணுவ வீரர்களையும் மதிக்க தெரியல, பொதுமக்களையும் மதிக்க தெரியல. இந்த பிராண்டிங்கில் மட்டும்தான் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. இந்த சம்பவத்தை பற்றி முதலமைச்சர் அவர்கள் கட்டாயமாக வாய் திறந்து பேச வேண்டும். இல்லைன்னா இந்தியா முழுவதிலும் உள்ள முன்னாள் இராணுவ வீரர்களை ஒன்று திரட்டி, ஏன்னா இந்த தமிழ்நாட்டுக்கு நான் தான் மாநில தலைவர், இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஒரு தலைவர்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட ஏற்கனவே நான் இந்த மேட்டர் வந்து சர்க்குலேட் பண்ணிட்டேன். எல்லாருமே கிளம்பி தமிழ்நாட்டில் போராட்டம் பண்ணதுக்கு வராங்க. இதை விட கொடுமை வேறு என்னவா இருக்கும் நம்ம ஸ்டேட்டுக்கு? இதை தான் நாங்கள் செய்ய போகிறோம். வேறு எதனா கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். ஏன்னா மீண்டும் மீண்டும் நான் இதே தான் எல்லா சேனலும் இதே தான் பேசி மக்களுக்கும் போர் அடிச்சிடும். உங்ககிட்ட இப்போது எனக்கு தேவை வந்து முன்னாள் இராணுவ பாதுகாப்பை முதலமைச்சர் அவர்கள் வாய் திறந்து உறுதிப்படுத்தணும். அதை பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். இவருக்கு என்ன செய்யலான்றதை முதலமைச்சர் அவர்கள் பேசணும்.
சரிங்க சார். இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.